கொழும்பு வந்து ரொம்பவுமே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கட்டிடம் எல்லாம் செம்மையாக இருக்குது. நாங்கள் கொழும்புல நிற்கிறோமா, இல்லை வெளிநாட்டில் நிற்கிறோமா, இல்லை துபாயில் நிற்கிறோமா, இல்லை சிங்கப்பூரில் நிற்கிறோமான்னு சில பேர் யோசிப்பாங்க. நாங்கள் நிற்கிறது வந்து கொழும்புல நிற்கிறோம். இப்போ ஒரு இடத்துக்கு போக போகிறோம். இந்த இடம் வந்து கொஞ்சம் பிரபல்யமான இடம். இப்போ தான் பிரபல்யான இடம். நாங்கள் போய் அங்கே நிறைய இருக்குது பார்க்க போகிறோம். அங்கே தான் லஞ்சுக்கு போகிறோம். லஞ்ச் அங்கே தான் சாப்பிட்ற பிளான். அப்போ அங்கே போய் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். பெரிய ஒரு இடம். கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ தான் இதுவும். கொழும்புல நாங்கள் இப்போ எல்லாமே வித்தியாசமான வீடியோ தான் கொஞ்சம் கொஞ்சம் போகிறோம். என்ன சொன்னால் நாங்கள் இப்போ கொழும்புல நிற்கிற வழியாக. அப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு யாராவது கண்டுபிடிச்சிங்கன்னா பஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சில பேர் வந்து முதலே பார்த்துருப்பீங்க தமிழ்நாட்டில், அதை பார்த்துட்டு சொல்லுவீங்க. நீங்கள் எங்கே எப்போ போயிருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சொல்லுங்கள், நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி. கண்டுபிடிச்சா ஒன்றும் தரமாட்டோம், கண்டுபிடிங்க, உங்களுக்கு ஹிட்டாக இருக்கும்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னா Port City நிற்கிறோம். Port City பார்த்தீங்கன்னு சொன்னா சீன நகரம்னு சொல்லுவாங்க. கொழும்புல இருக்கிற சீன நகரம்னு சொல்லலாம். ஒரு கடலை வந்து கடற்கரையை வந்து கடற்கரையில இருக்கிற மண்ணெல்லாம் கடற்கரைக்கு வந்து ஒரு கடலுக்குள்ள இருக்கிற நகரம்னு சொல்லலாம். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா தாமரை கோபுரம் தெரியுது. இங்கால ஜனாதிபதி மாளிகை நினைக்கிறேன். இங்கால நிறைய வர்த்தக இடங்கள் எல்லாம் இருக்கு. இங்கால பாத்தீங்கன்னா துறைமுகம். அப்ப இதுக்கெல்லாம் நாங்க போய் பார்க்க போறோம். Port City ன்னு சொல்லி உள்ளுக்கு போய் பார்க்க போறோம். கொஞ்சம் சின்னாக்களுக்கு கேம் ஆக்டிவிட்டி இருக்குது. அதே மாதிரி ஹோட்டல்ஸ்கள் இருக்குது, டியூட்டி ஃப்ரீ ஷாப் போல எல்லாமே இருக்குது. என்னென்ன இருக்குன்னு சொல்லி தான் ஃபுல்லா பார்க்க போறோம். உள்ளுக்கு போறதுக்கு வந்து இப்ப நாங்க வாகனத்துல வந்திருந்தா, இப்ப கார்ல வந்திருந்தா உள்ளுக்கு போயிடலாம். பைக்ல நம்ம இல்ல ஆட்டோவில வந்திருந்தோம்னு சொன்னா அங்கால விடணும். அங்கால விட்டுட்டு கார் பஸ் கார்ல இல்லைன்னு சொன்னா நீங்க கேஸ்ல அப்படி வந்திருந்தீங்கன்னு சொன்னா உள்ளுக்கு விடுறாங்க. மற்றபடி ஆட்டோ இல்லைன்னு சொன்னா பைக்குன்னு சொன்னா மறைக்கிறாங்க. மற்றபடி இங்க உள்ளுக்கு போய் வர்றதுக்கு 250 ரூபா சார்ஜஸோட உங்களை ஏற்றிட்டு போவாங்க. அப் அண்ட் டவுன் அது போயிட்டு வர்றதுக்கு 250 ரூபா சார்ஜஸ் எடுக்கிறாங்க. வெஹிக்கிள்ஸ் அங்கே இருக்கும். நீங்க அதில் புக் பண்ணி போனீங்கன்னு சொன்னா 250 ரூபா பே பண்ணீங்கன்னா சரி. மற்றவங்க எல்லாரும் உள்ளுக்கு போயிட்டாங்க. கேட்டு லியோண்டியா எல்லாம் உள்ளுக்கு போயிட்டாங்க. எனக்கு சீட் கிடைக்கல. அப்ப நான் வந்து வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். உள்ளுக்கு போக போறோம். நிறைய இருக்கும்னு சொல்றாங்க. கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். நாங்கள் இது இப்படியான இடம் பார்க்கல. இது வந்து ஒரு வித்தியாசமான நகரமா இருக்கும். சீன அரசின் அனுசரணையோட ஒரு கட்டப்பட்ட இடம் தான். நீங்க நிறைய இருக்குமென்னு நினைக்கிறேன். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நிறைய கேம்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. சின்ன கலர் ஹாப்பியா இருக்கும். உள்ளுக்கு போய் பார்ப்போம் வாங்க.
இங்கெல்லாம் டியூட்டி ஃப்ரீ ஷாப்பு இருக்குது. டியூட்டி ஃப்ரீன்னு சொன்னால் சில வேளை நான் நினைக்கிறேன் இங்கே நாங்கள் இங்கே கடைசியாக தான் கடைசியாக போவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், போனால் உங்களுக்கு காட்டுறேன். சில வேளை சீனா நாட்டிலேருந்து வர பொருட்களுக்கு வந்து இங்கே டேக்ஸ் பே பண்ண தேவையில்லை நினைக்கிறேன். டேக்ஸ் இல்லாமல் அந்த சீனாவிலேருந்து வர பொருட்களை வந்து வேண்டிக் கொள்ளலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு போனால் தான் தெரியும். நாங்கள் வந்து வெஹிக்கிள் ஒன்று புக் பண்ணியிருந்தோம். 250 ரூபா பே பண்ணிங்கன்னு ஒரு ஆளுக்கு 250 ரூபா பே பண்ணணும். கேத்தி, டியா, மச்சான் மச்சான் எல்லாரும் வந்து போயிட்டாங்க. எனக்கு சீட் கிடைக்கல. அப்போ நான் நின்று நான் அவங்களே திருப்ப கொண்டு வந்து விடுவாங்க அந்த 250 ரூபா காசுக்கு. அப்போ போக வேறு 250 ரூபா தான்.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சொன்னால் காப்பெட் எல்லாம் போட்டு ரோட் போட்டுக்கிறாங்க. இது வந்து ஒரு கடலை வந்து கடலின் கரைப்பகுதியை வந்து மண் போட்டு நிரப்பி அதுக்குள்ளே பில்டிங் எல்லாம் கட்டி தான் அது பெரிய ஒரு திட்டம். இது நீண்ட நாள் திட்டம். இப்போ இப்போ செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலைவனம் மாதிரி இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் போட்டு நிரப்பின இடங்கள், கல் போட்டு மண் போட்டு நிரப்பி அதை ஒரு தரையாக்கி இருக்கிறாங்க. இங்கால காப்பெட் போட்டுக்கிறாங்க. இன்னுமே வந்து வேலை முடியலை. ஃபுல்லாக வந்து இது ஒரு பெரிய ஃபுல்லாக நகரமாக செஞ்சுட்டாங்களான்னு சொன்னால் இல்லை. ஒரு நகரம் எப்படி இருக்க முடியும் தெரியும், எவ்வளோ ஒரு பெரிய பரப்பளவாக இருக்கும். அப்போ நிறைய வேலை செய்து முடியலை, பாட் பாட்டாக தான் செய்துட்டு இருக்காங்க. அங்கால வேலை நடந்து கொண்டு இருக்குது. இப்போ சில இடம் வந்து ஒரு சின்ன சின்ன இடங்கள் வந்து செஞ்சுட்டாங்க. அப்போ அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம். மற்ற இடங்கள் வந்து ஃப்யூச்சரில் வந்து செய்வாங்க. அவங்க அதுக்கேற்ற ஒரு பெரிய திட்டம் இருக்குது. இது வந்து நீண்ட கால திட்டம். எல்லாமே வந்து ஃபுல்லாகவே சீன நகரங்கள், சீன கடையெல்லாம் பெறும். அதே மாதிரி தமிழர்ட்ட கடைகள் அப்படியெல்லாம் இருக்கும். தமிழர்ட்ட சிங்கள விட எல்லா கடையெல்லாம் இருக்கும். அவங்க அதுக்கேற்ற மாதிரி பேமெண்ட் பண்ணுவாங்க. அது வந்து சீனா தான் வந்து இதை வந்து ஃபுல்லாக வந்து ஒரு காலத்தில் நிர்வகிப்பாங்க. அதுக்குரிய கட்டணங்கள் எல்லாம் வந்து இலங்கை அரசாங்கம் கொடுப்பாங்க. இது வேறு ஒரு திட்டமாக இப்போ நாங்கள் கதைக்க வேண்டாம். இப்போ நாங்கள் போவோம். பார்த்தீங்கன்னா தென்னை மரம் எல்லாம் வச்சுட்டாங்க. அதுக்குள்ளே கடலை நிரப்பி கடலுக்குள்ளே வந்து மண்ணெல்லாம் போட்டு தென்னை மரம் நட்டு தென்னை மரத்தில் தேங்காய் எல்லாம் காய்க்குதுன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட கால திட்டம். இப்போ ரோட் போட்டிருக்காங்க. ரோட்டெல்லாம் போகிற அளவு தூரத்துக்கு வந்து ரோட் போட்டுருக்குறாங்க. வேலையில் நடந்து கொண்டு தான் இருக்குது. வேலை ஃபுல்லாக முடியலைன்னு சொல்லலாம். இது நிறையெல்லாம் நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷமாகவே இந்த வேலை சிலவில் நடக்கும். நாங்கள் வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து உள்ளுக்கு போக போகிறோம். இதில் வந்து தான் எங்களை இறக்கி விட்டாங்க. உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அங்கால பீச் அங்கால இருக்குது. அப்போ நாங்கள் பீச்சுக்கும் போக போகிறோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைகள் இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது. நாங்கள் கடையில் சாப்பிட்லாம். நிறைய விதம் விதமான சாப்பாடு இருக்குது. சீன கடைகள் எல்லாம் இருக்குது. சீன நாட்டோட உணவுகள் வந்து சாப்பிட்லாம்.
ஃபைனலாக வந்து நாங்கள் இப்போ Port City உள்ளுக்கு வந்துட்டோம். எங்களை ஹோட்டல் மாதிரி இருக்குது. வந்துட்டேன், சிங்கம் வந்துட்டேன். என்னடியா என் ஐஸ்கிரீம் சொல்லாங்க. என்னடி பிள்ளைக்கு என்ன வேணும்?
அவங்க கேட்டு கொண்டு இருக்கிறாங்க.
ஆ,
வீடியோ காணி கேட்கறது ஐஸ்கிரீம்.
என்ன வேணும் பிள்ளைக்கு? கொக்கோ கோலா பிரெஞ்ச் ஃப்ரைமா? ஏன் வேண்டாம் பாரு.
ஏய், போய் வேண்டும் நீ. அது வேணும் நீ போய்.
தெரியாது. இங்க விலை போட்டுருக்கா 1350 ரூபா, 900 ரூபா. அங்கே பார்ப்போம் மேடம். மற்ற பாப்போமே.
இது ஜூஸ் இல்ல, இதெல்லாம் இது ஜூஸ் பாருங்க, ஜூஸ் கூட பாருங்க. அங்க
எப்படி இருக்குதுல?
இதுதான் ஐஸ்கிரீம், ஜூஸ் பாருங்க.
மற்ற கடையில பாம்மா சவர் டெசர்ட்
இதுல எடுங்க, போய் பார்க்கணும்.
என்ன பார்க்குற?
இதுல
பிரெஞ்ச் ஃப்ரைஸ் பற்றி கதைச்சு விட்டுறாரு. பிரியாணி பிரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து 1250 ரூபா. எல்லாம் தான். அவள் வெள்ளைக்காரிடா, ஆளும் வெள்ளைக்காரி என்ன கஷ்டப்பட்டவன் செருப்பில்லாம் இருப்பான், ஆளும் பணக்காரன் செருப்பில்லாம் தான் தெரிவான். என்ன அவன் டெய்லி அவங்கள்ட்ட கொஞ்சம் பிள்ளை கூட வேற இருக்கு. நைட்டா பாப்போம்.
கோனே 570 ரூபா.
320 ரூபா வெண்ணிலா உங்களை ஆர்டர் பண்ண உங்களை எடுத்துட்டாரு சொன்னா பிரச்சனை. கொண்டா என்னென்ன காட்டா? டேய் ஃபோன் பண்ணுவாமா வியாபாரம் இல்லையா? பாத்துட்டு வருவோமா? வேணும் வேணும், அங்களை பார்த்துட்டு வந்து வேண்டி தரேன் வாங்க. அடி அங்களை பார்த்துட்டு வந்து அங்கேயும் கடையில் கிடக்கடி நிறைய கடை. அடி வேண்டி தரேன்டி வாடி பிள்ளை வேண்டி தரேன் வா. அப்ப எல்லாரும் வேண்டணும்பா, எல்லாரும் வேண்டுவோம்பா. அங்கேயும் கிடக்கம்மா சோடா கடையெல்லாம் காட்டிட்டு பிள்ளைக்கு என்ன வேண்டிட்டு போங்க. எது வேணும்? சாக்லேட். அது சாக்லேட் என்ன மைலோ சாக்லேட் அதோ இதுல இருக்காடா? இதேண்டு ஏதோ உண்டு சொல்லுங்க. சாக்லேட்டா? சாக்லேட் 550 சாக்லேட் ஒன்று. ஆ ஒன் சொல்ற மாத்திரை 5000 எடுத்து மாத்திரை 50 ரூபா வாங்கிட்டு போகணும், அதையும் கொடுத்து.
இருக்கிற கடையை போட்டா
இதுக்கு பேமெண்ட் கொடுப்போம் மேடம். அவங்க கடை போடுறதுக்கு அவங்களும் பேமெண்ட் கொடுக்கணும். பியா இப்பொழுது 550 ரூபா சாக்லேட். இல்ல ஜம்மியா இருக்கா? ஓகே.
நாங்க சோடா டம்ம ஒரு லிட்டர் குடிச்சிட்டு போவோம். இங்க வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் பிரைஸ் கூட தான் மற்ற உள் வளமையை விட, வெளியில இருக்கிறத விட. ஆனா இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்கு வந்து சாப்பிட்றார்கள் வேண்டி சாப்பிடலாம். இப்ப நாங்க டியாக்கு எக்ஸ்பீரியன்ஸுக்காண்டி ஒரு ஐஸ்கிரீம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். மிச்சம் ஆக்கினதாங்க இல்லாம இப்ப நாங்க கடைசியா சோடா தான் குடிக்க போறோம். இந்த ஆகலமனக்காரர் இப்ப யூகேல தான் வந்துருக்கோம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இல்ல ஒரு வாரம். அது உங்க இதுல கிடக்குதா இல்ல அதுல இந்தியா இது இப்படி என்ன எடுத்துடுவாங்க? ஆ கேஷ் கார்டு பேமெண்ட் என்ன? கார்டு பேமெண்ட் இருக்கா? தமிழா இதை எடுப்போமே. நான் ரெண்டு பழுப்புமா பே பண்றேன்.
என்ன கார்டு?
இதை மேல கொம்போ போ. இதுல வந்து கொம்போ போயில பாத்தீங்கன்னு சொன்னா ரைஸ் ஒன்று போட்டுக்கிறாங்க ஃபுல்லா. 4 பேருக்கு காணும் ஒன்று போட்டுக்கிறாங்க. 1 லிட்டர் சோடா இருக்குது, பெப்சி. அதே மாதிரி இங்கால நூடுல்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது. இங்கால டெவில் சிக்கன் ஒன்று இருக்குது. 3500 ரூபாய்க்கு. நாங்கள் 4 பேர் தான் நிக்கிறோம். அப்படின்னா அப்படியே டோக்கன் ஒன்று வந்துருக்குறாங்க.
முழுக்க முழுக்க இந்த கடைகள் வந்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை தான் வந்து அவங்க ஏம் பண்ணி இந்த கடைகள் செஞ்சுருக்கிறாங்க. அதனபடியால் விலையிலும் கொஞ்சம் கூட தான், சுத்தமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே அவங்க பார்த்து கொள்வாங்க. கூட வெளிநாட்டு வகையான உணவுகள், அதாவது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை வந்து கவரக்கூடிய உணவுகள்லாம் இருக்குது. நாங்கள் பார்த்துட்டு என்னடா ப்ரைஸ் இந்த ப்ரைஸ் போகுது, இப்போ கடை வெளியில் சாப்பிட மனுஷனா குறைய காசுக்கு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வேறு ஒரு கடை, அதில் பார்த்தீங்கன்னா ரைஸ் எல்லாம் வந்து 700 ரூபா தான் போட்டிருக்குது. இப்போ எல்லாருமே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. சில கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் விலைகள் கூடவே இருக்குது. சில சில பிராண்ட் வந்து அப்படி இருக்கும். இப்போ நாங்கள் விரும்பினதை வந்து வேண்டி சாப்பிடலாம். இப்போ கட்டாயமாக தான் சாப்பிடணும்னு இல்லை. அதே மாதிரி கொம்போ ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அப்படி ஆஃபராக வேணுனாலும் வந்து சில வேளை லாபமாக இருக்குது. இப்போ நீங்கள் ஃபேமிலியாக போனீங்கன்னு சொன்னால் அந்த கொம்போ ஓவரில் எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லா. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு 3 பேர் 4 பேர் சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாம் வந்து இருக்குது. இது வந்து அவங்க ரெடிமேடாக செய்து வச்சுக்கிறாங்க. இந்த உணவுகள் இந்த விலை இப்படி தான் தருவோம்னு சொல்லி விரும்பினா நாங்கள் வேண்டிக் கொள்ளலாம். விதம் விதமான உணவெல்லாம் ஒரே இடத்துல இருக்குது. அதுதான் இங்கே ஸ்பெஷலு.
இது வந்து எங்களுக்கு டோக்கன் மாதிரி தந்துக்கிறாங்க. சாப்பாடு ரெடி என்ன சவுண்ட் வருமா? இது கொஞ்சம் டிஜிட்டல் சாப்பாடு. இது எங்களுக்கு டோக்கன் மாதிரி தந்துக்கிறாங்க. சாப்பாடு ரெடி என்ன இல்லாம அடிக்கும்.
நல்லா இருக்கா? சட்டையில இப்படி சார், ட்ரெஸ்ல எம்ப்ராய்டரிங். சத்தம் கேட்டா சொல்லுவோம் இல்லையா? அதுல சத்தம் கேட்கும் சரியா? சட்டை இதுல பிரேட்டாங்க ஒண்ணு கேட்டதா? ஒன்னு அமர்த்தாங்க கேட்கும்.
நிறையவே கடைகள் இருக்குது, சுற்றி அங்கால கடைகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா அங்கால சீன குக் வந்து சமைக்கிற கடைகளும் இருக்குது. நான் காட்டுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதில் ப்ரைஸ் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா தெரியும். கொஞ்சம் சிலது பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஒரு மெனுவிலேயே 1200 ரூபா, 1000 ரூபாய்க்கு மேலே தான் அந்த ப்ரைஸ்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதிலேயே ப்ரைஸ் இருக்குது. நீங்கள் அதிலேயே வேண்டிக் கொள்ளலாம். கொஞ்சம் கொஞ்சம் சிலதுகள் விலை கூட, சீ ஃபுட் ஐட்டங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் விலை கூட, சிக்கன் அதுகள் எல்லாம் வந்து கொஞ்சம் விலை கூட, கூல் ட்ரிங்க்ஸ் அதில் வந்து கொஞ்சம் சிலது விலை குறைவு. ஐஸ்கிரீமை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முதல்ல உங்களுக்கு சொல்லியிருப்போம், வெளியிலெல்லாம் கொஞ்சம் விலை கூட. இப்போ நீங்கள் இதோட எக்ஸ்பீரியன்ஸுக்கான சாப்பிட்றேன்னு சொன்னால் அவங்கள வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கடையில் விற்கிற ரோல்ஸ்கள் அதுகள் மாதிரியே இருக்குது, சமோசா அதுகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் அதை இப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்கான சாப்பிட்ணுன்னா போய் சாப்பிட்லாம். விலை கூட அப்படின்னு நினைக்காமல் நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காண்டி வேண்டி சாப்பிடலாம். இது வந்து சீன கடை, சீன உணவுகள் வந்து சீன வகையான உணவுகள் வந்து கூட இங்கே தயாரிக்கிறாங்க. சாப்பாடு ரெடி ஆகிட்டு தான் எல்லாம் அடிக்குது. அப்போ நாங்கள் போய் இப்போ சாப்பாடு கலெக்ட் பண்ண போகிறோம். சத்தம் கேட்குதா? டியா தான் இதை இவ்வளோ நேரம் பார்த்து எப்போ சத்தம் கேட்குமென்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஜீவன். சரி, நாங்கள் போய் சாப்பாடு கலெக்ட் பண்ணிட்டு வந்து சாப்பிட போகிறோம். கொடுத்தா தந்துடுவேன். பொட்டைக்கு இந்த மாதிரி. ஆ என்ன சரியா?
சாப்பிட்டு விளையாடுறேன்.
ஓ ஓ ஓ
அப்ப சாப்பிட்டு இல்ல.
ஓ அங்கே விழுத்தி போடா. வாங்க வாங்க.
சாப்பாடு சாப்பாடு வந்துட்டு.
என்ன
பிளேட் தர இல்லையா?
4 பிளேட் இருக்கா?
எத்தனை பிளேட் இருக்கு?
இல்லை,
எத்தனை பிளேட் இருக்கு ராஜேக்கா?
நூடுல்ஸ் தந்துருக்குறாங்க, அங்கால ரைஸ் தந்துருக்குறாங்க, இங்கால சிக்கன் டெவல் தந்துருக்குறாங்க, 4 பிளேட்ஸ் தந்துருக்குறாங்க.
கரண்டியில் எடுத்து முடியாது, கையில் எடுத்து போடு.
களத்தில் இறங்கும் பிறகு தான் கரண்டியோட இறங்குவாங்க. களத்தில் இறங்கினா அப்புறம்
ஐயோ மதுவண்ணா வீடியோ எடுக்கிற கொஞ்சம் டீசெண்டா சாப்பிடணும்.
டே கொஞ்சம் டீசெண்டாக சாப்பிடுங்கடா. சரியில்லை வீடியோ எடுக்கிறது. டியாண்ட டீசெண்டாக பார்த்தியா?
உரைக்குதடி.
ஆமாம், சோத்தில் துறைச்சிட்டு தருவா கொடுங்க. நூடுல்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் சில ஊரில் பார்த்தீங்கன்னா சின்ன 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 தடி நூடுல்ஸ் மாதிரி இருக்கிறத சொல்லுவோம், அது கூடாது இதுன்னு சொல்லி. ஆனால் இவங்க வந்து அதெல்லாம் செய்திருந்தாங்க. ரொம்பவுமே நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. பார்க்குறதுக்கும் அழகாக இருந்தது. நல்லா என்னென்னு சொல்கிறது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. நான் இந்த பேக்கெட் எடுத்தாலே காத்தி வேண்டாம்னு சொல்லு. ஓகே பிரஸ், நாங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபைனலாக சொல்கிறோம். டியாவை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு பொய் ஒன்று சொல்லியிருந்தேன். கையில் அந்த எங்களுக்கு சாப்பிடும்போது ஒரு இது தந்திருந்தாங்க, எல்லாம் அடிக்கிற உண்டு சாப்பாடு முடியும். அப்போ அது எல்லாம் அடிக்க தான் நாங்கள் பீச்சுக்கு போகலாம், திரும்ப ஒரு எல்லாம் அடிக்க மாட்டோம். அப்போ அப்படியே சொல்லி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி ஆளை பே காட்டி வச்சிருந்தோம். என்ன டியா வந்த உடனே சொல்லிடுது பீச்சுக்கு போவோம்னு சொல்லி. இங்கே சாப்பிட்ற இடமும் பீச் எல்லாமே பக்கத்து பக்கம் தான் இருக்குது, அப்படியே பார்க்க தெரியும். டியா குளிக்க போறியா?
உங்களுக்கு இல்ல.
டேய் இதற்கு அப்போ கலர் டியா இருக்கா? இது ஓகே இருக்குமா உனக்கு? வச்சிரு வாரன், வச்சிரு வாரன்.
இல்ல பெரியாக்கணுங்க.
சரியா இருக்கும் இல்லையா?
ஓ இந்த முடியும் பெரியாக்கணும்.
இல்லை போகிறங்க வாரன், இதான் நல்லா இருக்கும் பிள்ளை என்ன வாரன்.
இல்லையே இப்ப பார்த்தேன் நான், வச்சு பார்த்தேன்னா எனக்கு அளவே இல்லை. இது எங்களுக்கு வேலை. இது பெரியாக்கல நீர் எடுத்துக்கொண்டு இந்த செருப்பு போட்டுக்கொண்டேப்பா குளிக்கிறது.
ம்
இந்த செருப்பை போட்டுக்கொண்டு குளிக்கிறது. அப்பா அப்பா இந்த செருப்புல போட்டுக்கொண்டு குளிக்கிறது.
அது இப்போ போடுறது இல்லை, வாங்க
அது வாங்குவாங்க.
வாங்க வாங்க. நாங்கள் இங்கே குளிக்கிற மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி வரே இல்லை. அப்போ நாங்கள் ஸ்விம்மிங்கு கேட்ட உடுப்புகள் ஒன்றுமே கொண்டு வரல. டியாக்கோ லியோனுக்கும் சரி நாங்கள் வேண்டோண்டு போனோம். 1000 போட்டிருந்தாங்க ஒரு ஷோர்ட்ஸ் ஒன்று. சும்மா நாங்கள் கடையில் வேண்ட ரன்னிங் ஷோர்ட்ஸ் மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உள்ளூர் கடையில் ஒரு 150 150 350 அப்படி வேண்டலாம். 1000 போட்டிருந்தாங்க. 1000 ரூபாய்க்கு கொடுத்து வேண்டுற அளவுக்கு ஏனென்று சொல்லிட்டு பிறகு நாங்கள் வந்துட்டோம். அப்புறம் நாங்கள் பீச்சில் நாங்கள் குளிக்கிற ஐடியாவில் இல்லை, டியா குளிக்க விட்டோம். டியாவுக்கு வந்து பீச்சில் எந்த இடத்துலையுமே வந்து ஒரு நாளுமே குளிச்சில்லை. வீட்டிலேருந்து சொல்லிவிட்ட ஒரு விடயம், பீச் பக்கம் இந்த மலையில் அது வரல ஏறி பிள்ளைகளை விழுத்தி அடித்து போடாதேங்கன்னு சொல்லி. அப்போ நாங்கள் ரொம்பவுமே பயந்துட்டு இருந்தோம்.
டியா கவனம்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் டிக்கெட் எடுக்கணும். அங்கே பவுல் ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே போய் உள்ளுக்கு விளையாடலாம். அப்போ நாங்கள் அதுக்குள்ளே போய் டிக்கெட் எடுத்திருந்தோம். ஒரு விளையாட்டு தான் எடுத்திருந்தோம். 500 அப்படி எடுத்திருந்தாங்க. என்ன மாதிரி கேம் இருக்குது அதுவும் காட்டுறேன். அந்த கேம் வந்து நாங்கள் டியாவுக்கு விளையாடுறதுக்கு வயசு கொஞ்சம் குறைவாக, அப்போ நாங்கள் அதுக்கு விட இல்லை. இதுக்கு தான் 500 எடுத்திருந்தோம். 500 பே பண்ணியிருந்தோம். இங்கால பார்த்தீங்கன்னா இதில் ஏறி இறங்குற மாதிரி எல்லாம் விளையாட்டு இருக்குது. இதுக்கும் 500 தான். இதுக்கு சேஃப் ஜாக்கெட் ஒன்று தருவாங்க, அது அவங்க விளையாடிட்டு இருக்கிற மாதிரி. அதில் போய் நாங்கள் ஏறி விளையாடலாம் சின்னாக்களுக்கு. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் டியா கொஞ்சம் தண்ணி ஆழமாக இருந்தபடியாக நாங்கள் பயத்தில் அங்கே விடையில்லை.
என்னென்னு சொன்னால் நாங்கள் பக்கத்தான் நிற்கிறோம், கிட்ட போயிடலாம். அதை விட எங்களோட உடுப்பெல்லாம் நினைஞ்சிடும். அப்போ நாங்கள் கிட்ட போகல. இந்த பவுலுக்குள்ளே போய் சுற்றலும், உள்ளுக்கு போய் கொஞ்சம் சுற்றினா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். டியாக்கு எடுத்தோம். லியோன் உள்ளுக்கு விடையில்லை. லியோன் வந்து சின்ன பொடியான்னு உள்ளுக்கு போய் இதை விழுந்தாலும்னு சொல்லி கொஞ்சம் பயத்தில் விடையில்லை. டியா நல்லாவே செய்தாள். பக்கத்தில் இருந்தவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் சும்மா இருந்தாங்க. ஆனால் டியாக்கு வந்து தனியாக விளையாடுற கொண்டு கொடுத்தாங்க. அப்போ அதில் வந்து அவள் ரொம்பவுமே வந்து விளையாடினாள். கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷம் அப்படி அதுக்குள்ளேயே இருந்திருப்பாள், அதுக்குள்ளேயே விளையாடிருப்பாள். லியோனும் கொஞ்ச நேரம் வழியில் விளையாடினான். லியோ அச்சு நிமிரடா.
கலக்கில விடு.
லியோன் விளையாடுறானோ?
லியோன் என்ன செய்யறான்? கடலுக்கு கவனிக்கிறேன்னு சொல்லிடுங்க. அம்மா படிக்கிறேன் மேம், அம்மா படிக்கிறேன். நில்லுங்க நில்லுங்க, பிடிச்சா நில்லுங்க, பிடிச்சா நில்லுங்க. வருது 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 வருது. ஆ
இதுக்கான பே பண்ணி விளையாடுறாக்கள் மட்டும்தான் வரலாம்.
சிக்கு சிக்கு சிக்கு.
ஓ ஓ.
இல்ல இல்ல, ரெக்கார்ட் பண்ண மறந்து வரோம். போடுவாங்க மாமா.
ஆ டியா, எப்படி இருந்தது?
நல்லா இருந்ததா? என்ஜாய் பண்ணியா? ஆ சூப்பராக இருந்ததா?
ஆனா தலை நனைஞ்சு போச்சு.
அதே போய்க்க விழுந்த நீ என்ஜாய் நல்லா இருந்ததா? கிளம்பாமா? சரிங்க. இது கொஞ்சம் சேஃபான இடம் தான். கடற்கரை பீச் பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இதுக்கு வந்து செக்யூரிட்டி கார்டு போலீஸ் இருக்கிறாங்க. நீங்கள் ரொம்ப தூரத்துக்கு போனீங்கன்னு சொன்னால், சின்னாக்கள் போனாங்கன்னு சொன்னால் கூப்பிடுவாங்க விசில் அடித்து. அதால் சேஃபான ஒரு இடம் தான். நாங்களும் மற்றது ஆழமான இடத்துல போய் குளிக்க இல்லை. சின்ன பிள்ளைகளை வச்சு இப்படி குளிப்பாட்டுறாங்களே, இப்படி விளையாட வர்றாங்களேன்னு சொல்லி எங்களை யாரும் திட்டுவீங்க. அப்படி இல்லை, நாங்கள் 100% வந்து சேஃபாக தான் இருந்தோம்.
கை கழுவலாம், விளையாடுங்க விளையாடுங்க. ஹாய் பாத்துக்கோ. தண்ணி வேறு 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 வேறு.
தோட்டக்காரன் என்றாலும் தெரியா பேர். அங்கே சுவாங்க தெரிய பேக்கடா போ. கிட்டத்தட்ட 5 வயசு ஆகுது. இன்றைக்கு தான் வந்து ஸ்விமிங் பூலுக்குள்ள விட்டுருக்குறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதுங்க தான் சாப்பிட்டோம். 3 கொட்டில் இப்படி இருக்குது. மேலே ஓலை போட்டுக்கிறாங்க. இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பறவைகள் ஒன்றும் பறக்காமல் நெட்டெல்லாம் போட்டுக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு இடம், நல்ல ஒரு இனிமையான இடம், பழைய ஒரு வில்லேஜ் செட்டப்பில் இருக்கும். நாங்கள் இதுக்கெல்லாம் இருந்து சாப்பிட்டோம். நல்ல இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கோடை காலம்ன்றபடியாக கொஞ்சம் வெக்கையாக இருக்கும். இதுக்குள்ளே இருக்கும்போது நல்லா கூலாக இருந்துச்சு. ஒரு இயற்கையான அமைப்பான சேர்ந்த ஒரு ஹோட்டல் மாதிரி தான். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வேறு கடைகள் இருக்கும். நீங்கள் விரும்பின கடையில் ஆர்டர் பண்ணி கொண்டு வந்து இங்கே வந்து சாப்பிடலாம். நல்ல ஒரு அமைப்பு. நாங்கள் இப்போ இங்கே அந்த வெளுக்கிட போகிறோம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பீச்சில் குளிச்சுட்டு வந்து ஒரு வேறு ஒரு இடத்துலையும் வந்து குளிக்கலாம் பேமெண்ட் பண்ணி நீங்கள் கடைசியாக அங்கே வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வேறு வரையிலும். அதை விட அங்கே போக சாமான்கள் பொருட்கள் எல்லாம் அதுக்கே வச்சுட்டு போயிடும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால அங்கால இன்னும் வேறு வேறு இடங்கள் இருக்குது. அந்த முருகக்கல் பாறைகள் அதுகள் சம்மந்தமான படிக்கிறது, அது சம்மந்தமாக பேர் வேறு சம்மந்தமான ஒரு இடம் இருக்குது. நாங்கள் அங்கே இப்போ போகலை.
ஆனா இருக்கும் நினைக்கிறேன் அப்படி மேனே.
நாங்கள் டைம் ஆகிட்டு, நிறைய டைம் ஆகிட்டு எங்களுக்கு வேறு இடமும் போகிற ஐடியா இருக்கிறபடியாக நாங்கள் இதோட இதை முடிக்க போகிறோம். அங்கால பார்த்தீங்கன்னா அதுகள் இருக்குது. அதே மாதிரி இந்த கேமுகளும் கொஞ்சம் இருக்குது. இந்த பாலைவனங்களில் ஓடுவாங்க, அப்படியான இந்த சின்ன சின்ன ஜீப் மாதிரி அதுகள் எல்லாம் இருக்குது. அதை விட ஹோட்டல் இருக்குது. நீங்கள் புக் பண்ணி அங்கே வந்து ஃபேமிலி ஹோட்டல் மாதிரி நீங்கள் ரூம் புக் பண்ணி ப்ரோக்ராம் அதில் செய்கிறேன்னு சொன்னாலாம் நீங்கள் வந்து புக் பண்ணணும். அதுவும் வந்து இங்கால இருக்குது. நிறைய இடங்கள் வந்து இன்னும் இன்னுமே வரப்போகுது. இந்த இடத்துல நாங்கள் எல்லாமே வந்து கவர் பண்ணிடலாம் போயிட்டு நாங்கள் அவ்வளோ ஃபுல்லாக வந்து வீடியோ எடுக்கல. இப்போ நாங்கள் இதோட முடிச்சு கொண்டு போக போகிறோம். இப்போ நாங்கள் திரும்பிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா சொன்னால் அங்காள பக்கம் ஃபுல்லாக இருக்கிறது கொழும்பு. இப்போ கொழும்புல எப்படிலாம் கட்டடம் இருக்குன்னு பாருங்கள். இப்போ நாங்கள் கொழும்புக்கு கிட்டே இருக்கும்போது எங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் தூரம் இருக்கும்போது இந்த வியூவில் பார்க்கும்போது அட எங்கட கொழும்பு வந்து இவ்வளோ அழகாக, இலங்கையில் இவ்வளோ அழகான கட்டடம் எல்லாம் இருக்கான்னு யோசனை வரும். இவங்களும் பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த இயற்கையோட ஒத்த மாதிரி மரங்கள் எல்லாமே நிறைய வச்சிருக்கிறாங்க. இனி இனி வந்து வந்து இன்னுமே வந்து நல்லா வரும். நெக்ஸ்ட் இயர் போனாலும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வேறு வேறு இடங்கள் வந்திருக்கு. இப்போ நீங்கள் கட்டாயம் போய் பார்க்கலாம். கொஞ்சம் என்ஜாய்மெண்டான இடம் தான், நல்லா இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சூட் மாதிரியே செஞ்சுருந்தாங்க, என்னென்னு தெரியலை. பார்த்தீங்கன்னா சொன்னால் ரோடெல்லாம் போட்டு போகும் வேறு. நீங்கள் வந்தது பேமெண்ட் ஒன்றும் இல்லை, நீங்கள் இங்கே போகிறதுக்கு ஃப்ரீயாக போகலாம். அதை விட எங்களோட ஊரில் இருக்கிற பாலங்கள் மாதிரி எல்லாம் பாலம் எல்லாம் இருந்துச்சு. ஃப்ரீ சூட் அதுகள் எல்லாம் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அது எடுக்கிறது அங்கே பிரச்சனை, செக்யூரிட்டி பிரச்சனை ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்பவுமே வந்து அழகாக வச்சுருக்கிறாங்க. இன்னும் இனிமே டெவலப் ஆகும். இதால் வந்து ஸ்ரீலங்காவுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி வரும்னு நினைக்கிறேன். அதனால் வேறு பிரச்சனைகளும் வரலாம். பார்ப்போம். இதோட நாங்கள் முடிச்சுக்கொண்டு நாங்கள் போக போகிறோம். இந்த காணொலி வந்து ரொம்பவுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துன்னு சொன்னால் கட்டாயம் லைக்கோ கமெண்டோ பண்ணுங்கள். அதை விட எங்களோட சேனலை வந்து நீங்கள் இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். பாய்.